Welcome to all students. Non-Tamil students, use YouTube translator. அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் யோக பீடத்தின் அன்பான வாழ்த்துக்கள். அன்பு மாணவர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், அளப்பரிய செல்வ வளம், உங்கள் இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் நிறைவாக பெற்று வளமோடு வாழ ஈசனோடு வாழ்த்துகிறோம். சிவாய நம. ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க, லூகாஸ், நீங்கள் கேட்டிருந்தீங்க, பாடி பில்டிங்கில், அதாவது பாடி பில்டிங் ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது நம்ம உடம்பு வந்து நல்லா மாசாக கட்டமைக்கப்படுது, யோகாவால் அப்படி கட்டமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. முழுமையாக முடியும், சத்தியமாக முடியும். ஏன்னா பாடி பில்டிங் ஒர்க் அவுட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மசிலை கட்டமைக்கிறது தான் பாடி பில்டிங். பாடி பில்டிங்கோட வேலை நம்மளோட my மசிலை வந்து கெயின் பண்ணுறது, இருக்கக்கூடிய தசை பகுதியை அழகாக கட்டமைக்கிறது மட்டும்தான் பாடி பில்டிங். ஆனால் யோகா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மசிலை கட்டமைச்சு, உங்களுடைய மனதை கட்டமைத்து, உங்களுடைய ஆத்மாவையும் கட்டமைக்கக்கூடியது தான் யோகக்கலை. அதாவது உடல், மனம், உயிர் மூன்றையும் ஆரோக்கியமாக கட்டமைக்கக்கூடியது தான் யோகக்கலை. இன்றைக்கி பாடி பில்டிங்கில் வந்து நமது ஹாலிவுட் ஆக்டர் அர்னால்டு ஸ்வாஸ்நேக்கராக இருக்கட்டும், மிஸ்டர் ஒலிம்பியாவில் நைன்டீன் நைன்டி எயிட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் மிஸ்டர் ஒலிம்பியாவாக இருந்த ரோனி ஹோலிமேனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருடைய தேகமும் இப்போ பாருங்கள், அந்த முதுமையுடைய பிடியில் சிக்கி அவங்க எந்த அளவுக்கு தன்னுடைய சரீரத்தை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள்லாம் பார்க்கலாம். ஏன்னா பாடி பில்டிங்கால் முதுமையை தடுக்க முடியாது.
ஆனால் யோகாவால் முதுமையை தடுத்து நிறுத்த முடியும். நான்காவது சூத்திரம். நேற்று ரெண்டு சூத்திர முறைகள் பார்த்தோம். இன்றைக்கி ஒரு சூத்திரம் முடிச்சிருக்கோம், மூணு. இப்போ நாம் பார்க்கக்கூடியது நான்காவது சூத்திரம். இதில் முதல் சுற்றில் பத்து கவுண்டிங் பண்ணுறோம். இப்போ பாருங்கள். ஓம் சொர்ண பைரவா. இடது கால். ஓம் சொர்ண பைரவா. Breathe in, breathe out. இடது கால். Breathe in, breathe out. வலதும் இடதும் சேர்ந்தது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி பத்து கவுண்டிங் பண்ணும். புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. ம் ஈஸி ஈஸி. தியானம்.